எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோவில் வருகிற மார்ச் மாதம் 24ஆம் தேதி பங்குனி மாதம் 11ஆம் நாள் முழு பங்குனி பௌர்ணமி திருநாள். இந்த திருநாள்ல நாம செய்யக்கூடிய முக்கியமான ஒரு ஆன்மீக வழிபாடு பத்தி பார்க்க போறோம். இதை செய்யறதுனால நீங்க என்ன பலனினை அடைவீர்கள் அப்படின்னு பார்த்தா, நினைத்தது நிறைவேறும். என்ன விதமான கோரிக்கையை நீங்கள் இறைவனிடத்திலே மனதார வேண்டி பிரார்த்தித்தாலும் இந்த வேண்டுதலின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. பொதுவா நம்மளுடைய வேண்டுதல்கள் இறைவனினுடைய செவிகளுக்கு செல்ல வேண்டும் என்று நாம் பிரார்த்தனைகளை வைக்கிறோம், பூஜைகளை செய்கிறோம், ரைட்டு தான். ஆனா அது எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், அந்த டைமிங் யாருக்கும் பெருசா தெரியறதில்ல. பல பேர்கிட்ட கேட்டா கூட டைமிங் தானுங்க, அதுல போய் என்னங்க வரப்போகுது, நேரத்துல போய் என்னங்க வரப்போகுது அப்படின்ட்டு தான் பல பேர் வந்து சொல்றாங்க. அதுதான் தவறு. எதுக்குமே நேரம், காலம், ஹோரை எல்லாமே இருக்கு. ஒரு விஷயமே இருக்கு, ஹோரை தெரிந்தவனோடு வாதிடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பதான் பாத்தீங்கன்னா நேரங்களை சொல்றோம், அப்பெல்லாம் ஹோரைகளை சொல்லுவாங்க. அதாவது ஒரு நாள் 24 மணி நேரத்தில் இந்த கிரகங்கள் ராகு கேதுகளை தவிர மற்ற கிரகங்கள் எந்த மாதிரியான ஆட்சிகளை செய்து அந்த டைமிங்கில் நாம என்ன விதமான விஷயங்களை செஞ்சா நமக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்கும்னு ஹோரை விஷயத்தை, ஹோரை கலை, அது ஒரு கலை, அது அப்பயே சொல்லிட்டாங்க. அதான் சொல்லுவாங்க, ஹோரை தெரிந்தவனோடு வாதிடாதே, ஹோரை தெரிந்தவனை வெல்ல முடியாது, அப்பெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா இதை உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, நேர காலங்களை முக்கியமாக தெரிந்து கொண்டு அதை நாம அப்ளை பண்ணோம்னா நாம விரும்பியது விரும்பியபடி நிறைவேறும். இப்போ ரெண்டு தம்பதியர்கள் இருக்கிறாங்க, இப்போ ஆண் பெண் தம்பதிகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமணம் செய்யலாங்கிறோம், ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகம் ஒன்றும் சரி வரல. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா, நல்ல நேரம், நல்ல பலமான சுப முகூர்த்த நாளில், சுப முகூர்த்த நேரத்தில் அவர்கள் அந்த திருமணம் என்ற பந்தத்துக்குள் சென்றார்கள்னா அவங்களுடைய திருமண வாழ்வு நல்லா இருக்கும். அந்த ஜாதகம், அந்த கிரக தோஷங்களே விட்டு விலகும். அந்த டைமிங்க்கு அவ்வளவு விஷயம் இருக்கு. ரெண்டு தம்பதிங்க இருக்கிறாங்க, குழந்தையே பிறக்காது, ஜாதக அமைப்பு அந்த குழந்தை செல்வத்துக்கு நல்ல ஒரு வழியை காட்டல. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும், நல்ல பலமான முகூர்த்தம், குரு ஹோரை, அந்த முகூர்த்தத்துல நல்ல நல்ல முறையில அவர்கள் இணைந்தார்கள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். இதெல்லாம் விதிக்கும் அப்பாற்பட்டதுதான் நேரம். நேர காலங்கள்ங்கிறது விதிக்கும் அப்பாற்பட்டது. ராமர் சீதா திருமணத்தை பெரிய பெரிய முனிவர்கள் எல்லாம் நேரம் குறிச்சு நடத்தி வச்சாங்க. ஜாதகம் பார்த்து அவ்வளவு பலமான ஜாதகம், ரெண்டு ஜாதகமே, ராமர் சீதா ஜாதகம் ரொம்ப ரொம்ப பலமான ஜாதகம். ஏன் அவங்க கடைசி வரைக்கும் இணையல? அவங்க இணைஞ்சிருந்தாங்கன்னா ராமாயணமே நடந்திருக்காது. ஸோ தேவர்கள் என்ன பண்ணாங்க, கந்தர்வர்களை அனுப்பி ஆடல் பாடல்களை நிகழ்த்தி அந்த முகூர்த்த நேரத்தை தள்ளி வைத்து அந்த சரியான முகூர்த்தத்துல அந்த திருமணம் நடைபெறாமல் கொஞ்சம் தள்ளி நடந்ததுனால தான் அவங்களுடைய வாழ்வு முழுவதுமே துன்பமயமாக மாறியது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நேரங்களுக்கு நல்ல பவர் இருக்கு. உங்களுடைய வழிபாடுகளை செய்யறீங்க, அது குறிப்பிட்ட நேரத்துல செய்யுங்க. இப்போ விநாயகர் வழிபாடு செய்றீங்கன்னா திங்கட்கிழமை செய்யுங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்றீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. அம்மன் வழிபாடு செய்றீங்களா வெள்ளிக்கிழமை செய்யுங்க. அதே மாதிரி துர்காதேவி வழிபாடு செய்றீங்களா ராகு காலத்துல செய்யுங்க. வராகிய வழிபாடு செய்றீங்களா பஞ்சமி திதியில வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உண்டான நேர காலங்களில் உங்களுடைய வழிபாடுகளை செய்யும் பொழுது அற்புதமான பலன்கள் யாவும் கிடைக்கும். அதன்படி வருகிற பங்குனி மாத பௌர்ணமியாகப்பட்டது முழு சக்தி கொண்டது, முழு சக்தி கொண்டது. குறிப்பா என்ன நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆசை நிறைவேற வேண்டும் என மனதிலே எண்ணி ஒரே ஒரு கிராம்பு, இந்த கிராம்பை வசீகர மூலிகைன்னு சொல்லுவோம். இது பண விஷயத்துக்கு பயன்படும், தன விஷயத்துக்கு பயன்படும், அதே மாதிரி ஆக்ருஷ்ணத்துக்கும் பயன்படும். கிராம்ப ஆக்ருஷ்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அழைக்கிறது, எண்ணத்தை விரும்பி கேட்குறீங்களோ அதை உங்களிடத்துல அழைத்து கொண்டு வரத்துக்கு இந்த கிராம்பு பயன்படும். இந்த கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பு உங்களுடைய வாயில வச்சுட்டு இந்த பங்குனி பௌர்ணமி நாள்ல ஒரு சிரத்தையோடு ஒரு வீட்லயோ அல்லது கோயில் எங்கனாலும் சரி, நீங்க ஒரு விருப்பின் மீது அழகா உக்காந்துட்டு, கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி உக்காந்துட்டு கண்களை மூடிட்டு இந்த கிராம்பை வாயில வச்சு அடக்கிட்டு ஓம் நமசிவாய மந்திரத்தை பாராயணம் செய்யலாம். இப்படி செஞ்சுட்டே உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன உங்களை அடைய வேண்டும் என நினைக்கிறீர்களோ, பணமா, பொருளா, வீடா, நல்ல இல் வாழ்க்கையா, குழந்தை செல்வமா, இப்படி என்ன ஆசையாக நீங்கள் அடைய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதை மனசார பிரார்த்தித்து நீங்க வேண்டிட்டு ஒரு 10-15 நிமிடங்கள் அந்த பௌர்ணமி திதியில, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. பட் அது எப்போ தொடங்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எப்போ தொடங்குது? அன்னைக்கு காலையில் 11:17 தொடங்கி மறுநாள் 1:16 வரை இருக்குது. ஸோ ஞாயிற்றுக்கிழமையும் பௌர்ணமி திதி இருக்குது, மறுநாள் திங்கக்கிழமையும் இருக்குது. ஸோ ரெண்டு நேரத்தில் எப்போனாலும் நீங்கள் செய்யலாம். கரெக்டாக அந்த பௌர்ணமி திதி நேரத்தில் செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லது இல்லைங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்கள் யாவும் கிடைக்கும், நல்லது நடக்கும். இது செஞ்சு முடிச்சு வெட்டி வாயில இருக்க கிராம்பும் ஊறிய எச்சிலையும் வெளியில துப்பி விடுங்க. நீங்கள் வெளியில துப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதை செய்யறதுனால வேண்டிய விருப்பங்கள் அனைத்தும் ஈடேறும் என்பதிலே எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது என்று ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பௌர்ணமி திதி இருக்குது, மறுநாள் திங்கக்கிழமை இருக்குது. ஸோ ரெண்டு நேரத்தில் எப்போனாலும் நீங்கள் செய்யலாம். கரெக்டாக அந்த பௌர்ணமி திதி நேரத்தில் செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லது இல்லைங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா அற்புதமான பலன்கள் யாவும் கிடைக்கும், நல்லது நடக்கும். இது செஞ்சு முடிச்சு வெட்டி வாயில இருக்க கிராம்பும் ஊறிய எச்சிலையும் வெளியில துப்பி விடுங்க. நீங்கள் வெளியில துப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதை செய்யறதுனால வேண்டிய விருப்பங்கள் அனைத்தும் ஈடேறும் என்பதிலே எந்த விதமான துளி ஐயமுமே கிடையாது என்று ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.